வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்பு 950 அடி உள்ளதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி டு விஎஸ் கோட்டை போகிற ரோட்டில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நமக்கு பஸ் போகிற ரோட்லேயே இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல மண் தரத்தோட இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இடத்த சுற்றியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாந்தோப்பு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு 23 லட்ச ரூபா நமக்கு கேட்டிருக்காங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட உங்களுக்கு நல்ல தரத்தோட மண் வளத்தோட இந்த இடமானது நல்லா அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வில்லேஜ், நல்ல வில்லேஜ் அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு 3 பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி வேலி போட்டிருக்காங்க. நம்ம இடத்துக்கு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கம்பி வேலி போட்டால் போதுங்க. நம்ம இடத்துக்கு தென்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. தண்ணிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஏரியா சைடு வந்து பிரச்சனை இல்லை, மானாவாரியாக தான் அதிகமாக வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 மாமரம் மட்டும் இருக்குங்க. வேறு கிணறு, சர்வீஸ், போர் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எம்டி லேண்டாக தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட 950 அடி நமக்கு ஒரு நல்ல மண் தரத்தோட இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திக்குங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.